அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்குது. அண்ணன் airportmoorthy மேலே போடப்பட்ட குண்டாஸ் வந்து உடஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த செய்தியை கேட்டோடனே அநீதி வந்து எப்பயுமே வீழுண்டா, உண்மைதான் எப்பயுமே ஜெயிக்கும், நீதி தான் ஜெயிக்கும். ஏன்னா ஒரு தப்பும் அறியாத ஒரு airportmoorthy அப்படிங்கிறவரை ஒரு அரசியல் ரீதியாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அப்படிங்கிற ஒரு நபர், அந்த நபர் பண்ண அந்த சூழ்ச்சினால கிட்டத்தட்ட 150 நாள் சிறைவாசம் வந்து இருந்தார். அவர் மேலே பொய்யா போடப்பட்ட வழக்கு, அந்த வழக்கு கண்டிப்பாக உடப்பார், அந்த குண்டாஸ் வந்து உடையும், கண்டிப்பாக நீதிபதி வந்து நீதியை வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம். அதே மாதிரி நடந்திருக்கு. இன்னைக்கு கோர்ட்டில் வந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நடந்திருக்குது. அதை பற்றி அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மெயினாக அந்த airportmoorthy வந்து இன்றைக்கி 30ஆம் தேதி இல்லையா, இன்றைக்கே வந்து நான் என்ன இந்த வழக்கில் வந்து இறுதி தீர்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு சென்னை உயர்நீதிமன்றத்தில். அதே மாதிரி அண்ணன் airportmoorthy வந்து இன்றைக்கி வந்திருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஐயா சங்கர் அவர்களும் அதே மாதிரி ரூபன் அவர்கள் 2 பேர் வந்து வக்கீல் வந்து போயிருக்கிறாங்க. தரமான ஒரு வக்கீல்னா அவங்க 2 பேர் தான். அது அண்ணன் சீமானுடைய, அதாவது அண்ணன் சீமான் வந்து ஒரே நோக்கமாக இருந்தார், எப்படியா அந்த airportmoorthy வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்மளுக்கு 2 வக்கீல், இன்னும் நிறையா வக்கீல் இருக்கிறாங்க. அதோட அந்த விசிகா கும்பல், திமுக எல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு 60-70 வக்கீல் தெரியும் இல்லையா. அந்த கும்பல் எப்படி வந்து ஒரு, அதாவது வக்கீலே ஒரு 60 பேர் போய் ஒரு கேஸுக்கு வந்து நிற்கிறதுங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் வந்து அப்படியே எப்படா அண்ணன் வந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிக்கும் போல அந்த திமுக தான் வந்து, அதான் விசிகா தான் முதல்ல வார்த்தை எடுத்து வச்சுருக்காங்க. திருப்பி திருப்பி ஒரே குற்றச்சாட்டு என்னென்னா, airportmoorthy அவர்கள் வந்து அவராக வந்து பார்த்தீங்கன்னா தாக்கிட்டாராம். எத்தனை பேர்த்த தாக்குனாரா? 8 பேரை தாக்கிட்டாராம். ஆயுதம் கொண்டு திட்டமிட்டு airportmoorthy வந்து அந்த 8 பேரே ஒருத்தர் தாக்குனாராம். என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம். அதை ஜட்ஜையாவுக்கு தெரியாதா? அப்போ நாம் தமிழர் கட்சி வக்கீல்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க ஜட்ஜா அவர்களே, இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? ஒருத்தர் போய் 8 பேரை அடிக்கணும்னு எங்கேயாவது அது சூழ் நடக்குமா? இவரை தாங்க 8 பேர் சேர்ந்து வந்து அடிக்க வந்தாங்க, அந்த ஃபுட்டேஜெல்லாம் இருக்குன்னு சொல்லி ஃபுட்டேஜை போட்டு காமிச்சிருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கே தெரிஞ்சிருச்சு, ஏங்க 8 பேர் சேர்ந்து அவரை தாங்க அடிக்க வர்றாங்க. அப்போ அடிக்க வரவங்களே ஒருத்தன் வந்து சொல்கிறான், ஏன்டா எங்கள் தலைவர் திருமாவளவன் நீ வந்து பேசுவியா, எங்கள் திருமாவளவனை பேசின அப்படின்னா உன் செருப்பால் நான் வந்து உன்னை அடிப்பேன் அப்படி இப்படின்னு சொன்னது இவர் தான். இவங்க தான் சொல்லிட்டு அவரை இவங்க தான் தாக்கியிருக்காங்க, கடுமையாக தாக்கியிருக்காங்க, அவர் சட்டையெல்லாம் கிழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே போலீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அது காவல் நிலையத்தில் அவர் புகார் கொடுக்க வரவர் எப்படிங்க இது பண்ணுவாங்க? இவரை தான் airportmoorthy அண்ணனை தான் அந்த 8 பேர் வந்து தாக்க வந்தாங்க அப்படிங்கிற இந்த வாதம் இருக்குல்ல, இந்த உண்மை வாதம் இருக்குல்ல, அந்த வாதத்தை எடுத்து நாம் தமிழர் கட்சி வக்கீல்கள் வந்து வச்ச உடனே ஜட்ஜு வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு ஏன்னா நீதி அரசலுக்கு எல்லாமே தெரியும், இது வந்து அரசியல் விளையாட்டு, அரசியல் ரீதியாக ஒருத்தரை வந்து முடக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு ஜட்ஜுக்கு வந்து தெரியும் இல்லையா. அப்போ அவர் வந்து இந்த வழக்கை பார்த்துட்டு ஒரே போடா போட்டாராம், குண்டாஸ் வந்து ரத்து, போடு போடு, செம செம செம, குண்டாஸ் வந்து ரத்து அப்படின்ட்டார். அப்போ விடுதலை தானே. குண்டாசுனா எப்படின்னாக்கா ஒரு வருஷம் சிறையில் இருக்கணும் போர்டில், அதாவது மொதல் 3 மாதம், ஒரு மாதம், அப்புறம் 3 மாதம் அந்த கேப்பில் தானே வந்து திருப்பி வழக்கு விசாரணைக்கு வரும். குண்டாஸ் உடஞ்சாதான் பெயிலே கிடைக்கும்னு வைங்களேன். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சியில தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை சிக்க வச்சுருக்காங்க. இவர் ஒரு தப்பும் பண்ணாதவரை குண்டாஸ் வரையும் போட்டு சூழ்ச்சி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த ஒரு வருஷம் வரை வரமாட்டார், உள்ளே வச்சிடலாம், இவர் தேர்தலுக்கு, அதாவது தேர்தல் இந்த 2020 தேர்தல் முடிஞ்சு ஏர்போர்ட் மூர்த்தி வெளியே வருவார், அதுவரை உள்ளே வைக்கணுங்கிறது தான் பிளானு, அது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் ஜட்ஜி என்ன பண்ணிட்டாரு, அந்த குண்டாஸே ரத்து பண்ணி விட்டார். குண்டாஸ் வந்து போடப்பட்ட குண்டாஸ் வந்து செல்லாது, அதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு, குண்டாஸ் போடுற அளவுக்கு இந்த கேஸ் வந்து தகுதியான கேஸே இல்லை அப்படின்னு ஐயா ஜட்ஜி அவர்கள் வந்து இந்த கேஸை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி விடுதலையாக போகிறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கைதானப்போ ஒட்டுமொத்த தமிழர்களுமே ஒரே குரலாக நம்ம சொன்னோம், ஜஸ்டிஸ் ஃபார் ஏர்போர்ட் மூர்த்தியார், ஜஸ்டிஸ் ஃபார் ஏர்போர்ட் மூர்த்தியார். நாமெல்லாம் ட்விட்டர் சரி, யூடியூப்பு சரி, எல்லாமே பண்ணோம். ஏன்னா அவரை நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு பிடிச்சிருக்குங்க. அதாவது ஒருத்தன் வந்து தமிழனாக இருக்கான், அப்படி தமிழனாக இருக்கவங்கள அவன் வந்து அடக்குமுறைக்கு எதிராக வந்து பேசுகிறான் அப்படிங்குள்ளே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பிடிக்கும். ஒரு பறையரா நான் பறையன் அப்படின்னு சொல்லிக்குள்ளே ஒரு திமிரு வரும். அப்படி ஏய் என்னடா நான் பறையன்டான்னு சொல்லுவார். அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு திமிரு வரும். அதுதான் ஒரு கட்ஸாக இருக்கும். அவரை நம்மளுக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை பார்க்கக்குள்ளே என்னடா என்ன அப்படின்னு அவருடைய அந்த மாடி லாங்குவேஜ், அவருடைய அந்த செயல்கள்லாம் நம்மளுக்கு வந்து பிடிக்கும். அவர் பேச்சு, அவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சார்பாக பேசுகிறது, அண்ணன் சீமானுக்கு சார்பாக பேசுகிறது, நாம் தமிழர் கட்சி மேடையில் ஏறி பேசுகிறது, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் நம்மளை ரொம்ப வந்து லைக் பண்ணுவோம், ரொம்ப பிரியப்படுவோம். அப்போ அவர் இந்த மாதிரி அவருக்கு ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னோடனே நம்மளாம் ஜஸ்டிஸ் ஃபார் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, இந்த அடக்குமுறை அவரை வந்து பண்ணுறாங்க. உண்மையான அடக்குமுறை வந்து பண்ணாங்க. 150 நாள் சிறை. மற்றவ மாதிரி வந்து அதை என்ன சொல்லுவாங்க, அந்த பொம்பளை கேஸு, கஞ்சா கேஸு அப்படியெல்லாம் போல, சமூகத்துக்காக பேசினார், தன் சமூகத்துக்காக பேசினார். அவரை அடக்குமுறை வந்து பண்ணாங்க. திருமாவோட மோத்திரை கிழிச்சாரு, தோல் உரிச்சாரு. அது பெரம்பலூரில் கூட்டம் போகிறாருங்க, பறையர் சாதி பற்று பிற சாதி நட்புன்னு சொல்லி எப்படி ஓட்டாரா? எப்படி பறையன்னா யார் ஆதி திராவிடன்னு மாற்றி வச்சுருக்கோங்கள, நான் பறையன், ஆதி பறையன், நான் தமிழன், நான் தான் தமிழ்நாட்டை ஆளுவேன் அப்படின்னா எப்படி அப்படி பேசக்குள்ள தான் இந்த கும்பல்லாம் போய் அவர் வந்து 200 பேர் சேர்ந்து அப்படியே அவரை வந்து தாக்குனாங்க. ஆனால் சிங்கங்க ஏற்பாடு முடித்த என்ன நம்மளாம் இருந்தோம்னா அதெல்லாம் இல்லை, கழிஞ்சிருப்போம். சிங்கம் நின்னார். ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் திமுகவோட கூட்டணியில் இருக்கார். நான் என் மக்களுக்காக பேசணும்னு சொல்லி போல்ட் அண்ட் பிரேவாக இருந்து பேசினார். ஓட்டாங்க வத்தலை குண்டு அவர் லாஸ்ட்டில் தங்கி இருக்கும்போது நான் அப்போல்லாம் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. செம்மையாக வந்து அவர் 500 பேர் சேர்ந்து அடிக்க போனாங்க. அப்படி கெத்தாக வந்து நின்னார், என்னை எதுவுமே பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்லி. அப்போ அண்ணன் சீமானை போய் சந்திச்சார் நாம் தமிழர் கட்சி. அப்போது நம்மளுக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை ரொம்ப பிடிச்சி போச்சு, ரொம்ப பிடிச்சி போச்சு. அவருடைய பேச்சு நம்மளுக்கு வந்து பிடிச்சி போச்சு. நம்மளே சொல்லிட்டு இருந்தோம், 2026 ஏர்போர்ட் மூர்த்தியை வேட்பாளராக போடுங்கண்ணே, அவரை கரெக்டாக அவர் எந்த தொகுதி கேட்டாலும் அந்த தொகுதியை போடுங்க, அவருடைய சொந்த தொகுதி கேட்டாலும் சரி எந்த தொகுதி கேட்டாலும் சரி அவரை போடுங்க, நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளர் நான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி எல்லாம் நாங்கள் ஜெயிக்க வைப்போம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். என்ன இந்த திருமாவளவன் கும்பலுக்கு இந்நேரம் வந்து ஓ நானா ஆஹா வந்த உடனே வந்து அண்ணன் ஆரம்பிச்சிடாரு, பயமே கிடையாது. திருப்பி என்ன பண்ணுவார், அப்படிலாம் நிற்க மாட்டார். ஒருத்தர் மாதிரி வழக்கு சிறைக்கலாம் வந்தோடனே அப்படி எப்படி பேசுவார் தெரியுமா, அந்த மாதிரி தான் பேசுவார். இவனுக்கு வந்து உங்கள் தலைவரை பேசுறியோ அப்படின்னா இல்லை, உங்கள் தலைவர் மட்டும்தான் அதுக்கு மேலே பேசுவார். அதை நினச்சாதான் எனக்கு சிரிப்பு அடங்க மாட்டுது. வந்து ஒரு ஒரு சேனலில் போய் உட்காந்துக்குவார். ஒரு ஒரு சேனலில் உட்காந்துக்கிட்டு அவர் வந்து என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத புட்டு புட்டு வைப்பார். திருமாவளுடைய ஒட்டுமொத்த முகத்துலையும் கிழிஞ்சிடும். ஏன்னா திருமாவளுடைய ஓட் பேங்க் என்னென்னா அந்த பறையர்கள் தானே. 2026 அண்ணன் airportmoorthy வெளியே இருந்தார்னா டோட்டல் வாஸ் அவுட்டு. கண்ணு இப்போ திட்டி விமர்சனம் பண்ணிருக்காரா அண்ணன் சீமான் அவர்களை, பாஜகவோட பேட்டி பிராமண கடப்பாருன்னு. airportmoorthy அண்ணன் மட்டும் இருந்தான்னு வச்சுங்களேன், நல்லா இருந்திருக்கும். இப்போ என்ன ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து சிறையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாளும் நம்ம அவ்வளோ வேதனையில் இருந்தோம், வலியில் இருந்தோம். அப்போ திருப்பி அவர் வந்து வெளியே வரான்னு சொன்னால் நம்ம சிரிக்கணும்ல, நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமா இல்லையா? நம்ம அண்ணன் வெளியே வரான்டா, நம்மளை பார்க்க போகிறாரா, அந்த ஒரு சந்தோஷம் தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த கும்பல் வந்து அப்படி அவர் மேலே அவதூறு, இது ஒரு பொய் வழக்கு, நம்ம ஆல்ரெடி வந்து பேசிட்டோம். ஒரு ஆளை போய் எப்பட்றா 8, ஒரு ஆள் போய் எப்படி 8 பேர், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்போது இதெல்லாம் வந்து இந்த ரஜினிகாந்த் வழக்கறிஞர் அந்த கும்பலெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவரை வந்து ஒடுக்கலாம் அடக்கலான்னு பார்த்தாங்க. நீதின்னு ஒன்று இருக்குது, நியாயம்னு ஒன்று இருக்குது. அந்த நீதி நியாயம் நம்மளுக்கு கடைசி நம்பிக்கை வந்து கோர்ட்டு தான். அந்த கோர்ட்டு நம்மளை எப்பயுமே கைவிடாதுங்க. சட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளுக்கு வந்து நீதி கிடைக்கும். அது கரெக்டான வக்கீலை வைக்கணும். மெயின் மேட்ரு இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்களுக்கு நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறோம். நாம் தமிழர் கட்சியில் இருக்க அந்த வாதாடின 2 வக்கீல்களுக்கும் நம்ம 2 இல்லை நிறையா வக்கீல்களுக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். செம்மையாக வந்து ஒரு கேஸை கொண்டு போனீங்க, செம்மையாக நடத்துனீங்க. ராயல் சல்யூட் வக்கீல்களுக்கு. அப்புறம் உதவுன ஐயா ஏகலைவன் அவருக்கு வந்து நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் செம்மையாக வந்து எல்லாமே பண்ணார், இல்லை ஃபுல் சப்போர்ட் பண்ணார். அப்புறம் நம்ம அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள், அண்ணன் களஞ்சியம் அவர்கள் எல்லாமே அந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியோடு வந்து நின்னாங்க. எல்லாருமே என்ன ஒட்டுமொத்த தமிழர்களும் நின்னாங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த செய்தி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறத அந்த காணொலி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.